ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகையாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னு உங்களுக்கு தெரியும். 29ஆம் தேதி வருது. 28ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 4 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகையாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், எந்த மாதிரி ப்ரொசீஜருங்கிறது தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, நாங்கள் என்ன ஏதுன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. இந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். இதை பற்றின தேவையான இன்ஃபர்மேஷனுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா அவசியம் எந்த ஊர்லேருந்து நீங்கள் கோரிக்கை அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு கோரிக்கை அனுப்பணும். முடிஞ்சால் கோத்திரமும் சேர்த்து அனுப்புங்க. ஓலைச்சுவடிக்கும் இதே நம்பர் தான். சில சிஸ்டர்ஸ் வந்து நான் தொடர்ந்து இந்த 2-3 வாட்டி நான் மெசேஜ் பண்ணும்போதெல்லாம் நான் பார்த்துட்டே இருக்கேன். சிஸ்டர் வாட்ஸ்அப்பில் காமிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் எல்லோரும் மெசேஜ் எனக்கு அனுப்பிட்டு தான் இருக்காங்க. ரெகுலராக பண்ணுறவங்க எல்லாருமே அனுப்பிட்டு இருக்காங்க, புதுசாக அனுப்புகிறவங்களும் அனுப்பிட்டு தான் இருக்காங்க. அது என்ன ரீசனுங்கிறது எனக்குமே எக்ஸாக்டாக தெரியல. எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன மெத்தட் நான் சொல்கிறேன், வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு புதுசாக சேட் பண்ணுறீங்கன்னா அந்த வாட்ஸ்அப்பில் ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த ப்ளஸ் சிம்பிள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் போய் நம்பரு டைப் பண்ணிங்கன்னா புதுசாக மெசேஜ் பண்ணுறவங்களுக்கு டைரெக்டாக அவங்க வாட்ஸ்அப்புக்குள்ளே வந்து போகும். அந்த ப்ளஸ் சிம்பிள் நீங்கள் ப்ளஸ் சிம்பிள் கொடுத்து அவங்க நம்பரை போய் சர்ச் பாக்ஸில் கொடுக்கும்போது டைரெக்டாக நீங்கள் அவங்களுக்கு சேட் பண்ணலாம், வாட்ஸ்அப்புக்கு அவங்களுக்கு கனெக்ட் ஆகும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. வெளியூர்லேருந்து நீங்கள் பண்ணுறீங்கன்னா +91 ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஃபாரின்லேருந்து மெசேஜ் எல்லாம் பண்ணுறவங்களுக்கு சில டைம் அந்த +91 ஆட் பண்ணாலும் நமக்கு வந்து மெசேஜ் வந்து கனெக்ட் ஆகும் வாட்ஸ்அப்பில், சரிங்களா? இல்லைன்னா நீங்கள் அந்த நம்பரை வந்து இப்போ நவமூலிகை நம்பர் நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, அது நெட்வொர்க் ஆன் பண்ணிவிட்டு நெட்டை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பேர் நம்பருக்கு வந்து ஏதோ பேர் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணி வச்சிங்கன்னா அது வந்து காமிக்கும் வாட்ஸ்அப்பில். அப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் எனக்கு தெரிஞ்ச ரீசன். வேறு எதனால் அது காமிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ எல்லோரும் அனுப்பிட்டு தான் இருக்காங்க. சில பேருக்கு தான் இந்த மாதிரி காமிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதனால் ஒன்றும் வரி பண்ணிக்க வேண்டாம், சரிங்களா? அதே போல் ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை கூட சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இன்றைக்கி என்ன நாள்னா ஏகாதசி. வீடியோவில் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிற விஷயம், முக்கியமான நாட்கள்லாம் வந்தால் எக்காரணம் கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதான். இந்த ஏகாதசியில் பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்த சொல்லித்தரேன். செம சூப்பரான ஒரு விஷயங்க. நெக்ஸ்ட் லெவல் நம்ம போகணும், பயங்கர ஒரு கோடீஸ்வர வாழ்க்கையாக வாழணும், வேறு லெவலில் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தட் அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அருமையான ஒரு மெத்தட். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
சிஸ்டர், வாழ்க வளமுடன். நான் வந்து என்னோட சன்னுக்காக வந்துட்டு அவனோட இப்போ அவன் 10th முடிச்சிட்டான். ஸோ அவன் நல்லா 10th நல்லா படித்து நல்லா மார்க் எடுக்கணுன்றதுக்காக நான் உங்ககிட்ட பே பண்ணியிருந்தேன். ஸோ உங்களோட ஹெல்ப்பாலேயும் வராகி அம்மாவோட பிளெஸ்ஸிங்ஸ்லேயும் குழந்தை நல்லபடியாக 444 மார்க் எடுத்திருக்கான் சிஸ்டர். ரொம்ப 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 நன்றி சிஸ்டர். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ கொஞ்சம் அவன் மிடில் வந்துட்டு கொஞ்சம் ஆவரேஜாக இருந்தான். பட் அதுக்கப்புறமா நல்லா இம்ப்ரூவ் ஆகி நல்ல மார்க் எடுத்தான் சிஸ்டர். ரொம்ப thanks. So இதுக்கப்புறமாவும் இது மாதிரி நிறைய miracles VarahiAmman எங்கள் எல்லாருக்குமே பண்ணணுன்ட்டு, உங்களுக்கு நம்ம எல்லாருக்குமே பண்ணணுன்ட்டு வேண்டிக்கிறேன் சிஸ்டர். ரொம்ப ரொம்ப thanks sister. உங்கள் மூலியமாக இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர். ரொம்ப ரொம்ப thanks sister.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தடுத்து பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி வந்து சனிக்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கிற ஏகாதசிங்க. எப்போவுமே சனிக்கிழமையோட ஏகாதசி வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா சனி பிரதோஷம் வந்து நம்ம எப்படி சிறப்புன்னு சொல்கிறோம் சனிக்கிழமையோட சேர்ந்து வரும்போது, அதே போல் சனி ஏகாதசிக்கும் வந்து ரொம்ப பவர் இருக்குது. இந்த சனி ஏகாதசி அப்படிங்கிறது இந்த பெரிய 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 ஆட்கள் எல்லாம் பார்த்தீங்கனாலும் சரி, நம்ம வீட்டில் வயசில் பெரியவங்களும் சரி, இந்த சனிக்கிழமை விரதம் இருக்கிறவங்கள பார்த்தீங்கனாலே இல்லை அவங்ககிட்ட கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க அது எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படிங்கிறது. நிறைய விஷயங்களுக்கு நம்மளோட வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு அது உதவும்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. ஏன் இதை வந்து இப்படி பர்டிகுலராக இவ்வளோ ஸ்பெசிஃபையாக வந்து இதை சொல்கிறாங்க அப்படின்னா, பயங்கர ஒரு ஒரு பெரிய அளவில் கொண்டு போய் விடுன்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய பணக்காரங்களாகட்டும் சரி, பெரிய நிலைமைக்கு வந்தவங்களாகட்டும் சரி, இந்த சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணுறதுங்கிறது ஒரு வழக்கமாக அவங்க லைஃப் டைம் அதை தொடர்ந்து பண்ணிகிட்ருப்பாங்க. நீங்களும் கூட உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஆகணும், பெரிய செல்வந்தராக வாழணும், பணம் செல்வாக்கு குறையாமல் வாழணும்னு நினைக்கிறவங்க அவசியம் பெருமாள் வழிபாடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இப்போ ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்க, நல்லா இருந்து அதெல்லாம் இழந்தவங்க மறுபடியும் அதை மீட்டெடுக்கிறக்கும், உங்களோட செல்வாக்கு உங்ககிட்டே இருக்கிறக்கும், எப்போவுமே உங்களுக்கு ஒரு அந்தஸ்து, ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு இடத்துல ஒரு ரிச்சான ஒரு அந்தஸ்தில் நீங்கள் இருக்கணும்னா இந்த வழிபாட்டுக்கு ஒரு சின்ன ஒரு ட்ரிக் இருக்குது. லைட்டாக த்ரோட் வந்துட்டு ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி இருக்குங்க. அதனால தான் வாய்ஸ் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது என்ன பண்ணணுன்னா, நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, கருப்பட்டிங்க, பனங்கருப்பட்டி சொல்லுவாங்க இல்லையா, அந்த பனங்கருப்பட்டி பெஸ்ட்டு. இந்த பனங்கருப்பட்டி வாங்கி கோவிலில், பெருமாள் கோவிலில் தானம் கொடுக்கணும். இது ஒரு வகை இருக்குது, சரிங்களா? இது கோவிலுக்கு தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது அதுவும் நமக்கு செல்வாக்கை உயர்த்தி கொடுக்கும், தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றத்தை கொடுக்கும், பணம் காசு சம்மந்தப்பட்ட விஷயம் நம்மகிட்ட குறையாமல் இருக்கும். நம்மளை அந்த லெவல்லே வச்சுருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த அந்தஸ்துலேயே நம்மளை வச்சுருக்கோம். எப்போவுமே நம்ம அந்த ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஸ்டேட்டஸை வந்து நமக்கு எப்போவுமே மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். நம்மளோட தகுதியை எப்போவுமே கீழே இறக்காது. அதுக்கு வந்துட்டு இந்த பனங்கருப்பட்டியை பெருமாள் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறதுங்கிறது நல்ல ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஒரு ஏகாதசிக்கும் வளர்பிறை இல்லை தேய்பிறை ரெண்டுலேயுமே வந்துட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கறதுங்கிறது நல்ல சிறப்பான ஒரு விஷயத்த பண்ணுங்க. இது ஒரு விஷயம். இதில் இன்னொரு ட்ரிக் இருக்குங்க. ஒன்று, கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறது நம்மளோட அந்தஸ்து அப்படியே குறையாமல் வச்சிருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதே பவர் இன்னொரு விஷயத்துலையும் கூட இருக்குது. அது என்னென்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது பெண் குழந்தை வச்சுருப்பாங்க, பொம்பளை பிள்ளைங்க இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த கருப்பட்டியை வாங்கி தானம் கொடுக்கணும். பெண் குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு.
இப்படி வாங்கி சனிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசியில் வாங்கி கொடுக்கறதுங்கிறது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்தங்காட்டி இது பவர் வந்து கூடுதலாக இருக்குங்க. மற்ற நாட்களையும் ஏகாதசி வரும். எப்போ அந்த ஏகாதசி வந்தாலும் நீங்கள் கோவிலுக்கு போய் ஒரு வழிபாடு பண்ணிவிட்டு இந்த கருப்பட்டியை வந்துட்டு நான் சொன்ன மாதிரி ஒன்றா சுவாமி கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா பொம்பளை பிள்ளை இருக்க வீட்டில் பெண் குழந்தை வச்சுருப்பாங்கல்ல, அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தாலே போதும். அந்த மாதிரி வீடு இருக்கவங்ககிட்ட ஒருத்தருக்கு மட்டும் நீங்கள் இதை வாங்கி தானம் கொடுத்தாலே போதும். தொடர்ந்து இது ஏகாதசி நீங்கள் பண்ணிட்டு இருக்கும் போது நீங்கள் இழந்த செல்வங்களை அடைய முடியும். உங்ககிட்ட இருக்க செல்வம் வந்துட்டு அதிகமாக உயர்ந்துட்டே போகும்னு சொல்லுவாங்க. குறைவில்லாமல் அது நிறைவாக நல்லா நிறைஞ்சிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. செல்வாக்கு குறையவே குறையாது. உங்களை அந்த அந்தஸ்துலேருந்து கீழே இறக்கவே விடவே விடாது. நல்ல ஒரு ரிச்சான ஒரு ஆளாக வர முடியும். இது வந்துட்டு நிறைய பெரியவங்க, நிறைய பணக்காரங்க ரகசியமாக செய்கிற ஒரு முறைங்க. நிறைய பேர்த்துக்கு இது தெரியாமல் இருக்கலாம். பட் சீக்ரெட்டாக இந்த மெத்தட்லாம் வந்து தாந்திரிக ரீதியாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து அவசியம் இந்த முறையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து நம்ம லைஃப்பில் நல்ல ஒரு லெவலுக்கு வரணும். அப்போ நம்ம பணம் காசோட நல்லா வாழணும். நம்மளை எப்படியெல்லாம் பேசினாங்க, இவங்க முன்னாடி நம்ம ஒரு கௌரவமாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காமிக்கணும், இப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா? அப்படிலாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்கெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுட்டு உங்களுக்கு எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதை தொடர்ந்து செய்யும் போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? அதனால் இதை அவசியம் செஞ்சுட்டு வாங்க. சும்மா ஒருத்தருக்கு கொடுத்தா போதும். நீங்கள் கோயிலுக்கும் கொடுத்து வெளியில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. யாராவது ஒருத்தருக்கு ஒன்றா கோவிலுக்கு கொடுங்க, இல்லைன்னா வெளியில் இருக்கிறவங்களுக்கு தானம் கொடுங்க. யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் செஞ்சாலே போதும். வெளியில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாலுமே அந்த பகவானுக்கு கொடுத்ததுக்கு சமம் தான். சரிங்களா? அவருக்கு போய் அது சேர்ந்துரும். அதனால் நீங்கள் கவலையே படாமல் ஏதாவது ஒரு விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டு இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.